ஹலோ keerthi, எங்கே இருக்க?
சொல்லுடா. வீட்ல தான்.
ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்கள் வீட்டில் இருப்பேன், வெயிட் பண்ணு.
ஹரிஷ் இல்ல இல்ல இப்போ.
Bye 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 bye. என்னுள்ளே உன் எண்ண அலைகள் இது எப்போது ஓயும்? எண்ணி முடியா அலைகள் உன் மனதை தொட்டு தொட்டு திரும்பும் காதல் அலைகள். <laughs> நட்பு காதலாக மாறின அந்த நொடி எனக்குள்ளே தோணின கவிதை keerthi.
யார் வேணும் உங்களுக்கு?
அங்கிள் keerthi
டேட், இது என்னோட ஃப்ரெண்ட் ஹரிஷ், காலேஜ் மேட்.
அப்படியா, வாப்பா.
என்ன சார் கையில கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்கீங்க?
keerthi,
யாருக்கு?
உனக்கு தான்.
வரேம்மா.
ம்,
யார் வந்திருக்கா?
ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டுனா?
ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு தான். நானே போட்ட காஃபி
thank you.
குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுடா.
Yeah sure. ம், சூப்பர்.
ஆஹா,
சாந்தி, அந்த போட்டோஸ்ல எங்க வச்சிருக்க?
பீரோல வச்சிருக்கேன் பாருங்க.
இங்க இல்லையாம்மா.
keerthi, அது கொஞ்சம் எடுத்து கொடு.
சரிம்மா.
தம்பி,
ஆ சொல்லுங்க அங்கிள்.
இது keerthi க்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளைங்களோட போட்டோ. இதுல ஒரு போட்டோ செலக்ட் பண்ணுப்பா. இதுல யாரை செலக்ட் பண்றதுன்னு எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. பார்த்துட்டு இருப்பா, இந்த வந்துடுறேன். என்னப்பா செலக்ட் பண்ணிட்டியா? நீ அவ ஃப்ரெண்டு தானே, அதான் உன்கிட்ட கேட்டேன். பட் உனக்கும் கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. சரி விடு, நாங்களே செலக்ட் பண்ணிக்கிறோம்.
keerthi என்ன சொன்னா அங்கிள்?
அதெல்லாம் உங்க விருப்பம்னு சொல்லிட்டாப்பா.
அங்கிள் ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்கு?
என்னப்பா?
ஹரிஷ், என்னாச்சு? அதுக்குள்ள சொல்லாம கிளம்பிட்ட?
இனிமேல் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது keerthi?
புரியல.
உனக்கு இந்த கல்யாணத்தில் <clears throat> உனக்கு இந்த கல்யாணத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா keerthi?
இல்ல,
அப்புறம் ஏன்?
எல்லாமே எங்க அப்பாவோட முடிவுதான்.
ம்
ஹரிஷ், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை மட்டும்தான் பிடிக்கும். இந்த கிஃப்ட் கூட எனக்கு தானே தெரியும். அதுல என்ன இருக்குன்னு தெரியும். ஆனா எதுவும் நம்ம கையில இல்ல. I miss you Harish. Harish.
இனிமேல் நீ இல்லாமல் எப்படி இருக்க போகிறேன் keerthi? ஓயாமல் என்னுள்ளே உன் எண்ண அலைகள் இது எப்போது ஓயும்? நீ என்னுள் கலந்த பின்னா, இல்லை என் சாம்பலை கரைத்த பின்னா?